என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ அமைதியாய் என் குரலைக் கேள். இந்த உலகம் ஒலிகளால் நிரம்பி வழிகிறது. ஆனால் என் குரல் மென்மையானது. அது காற்றின் மிதமான கீற்றில் ஒலிக்கிறது, உன் இதயத்தின் ஆழத்தில் மலர்கிறது. அந்த அமைதியை அடைந்தால் நீ என்னைக் கேட்க முடியும். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் துயரத்திலும் உன் மகிழ்ச்சியிலும் உன் மௌனத்திலும் கூட. நீ அழும்போது நான் அருகில் நிற்கிறேன். நீ சிரிக்கும்போது நான் உன்னுடன் சிரிக்கிறேன். நான் உன் உயிரின் சுவாசம். நன்றி என் திருப்தி. நீ பெற்ற சிறியவற்றிலும் மகிழ்ந்திரு. அதில் என் ஆசீர்வாதம் மறைந்துள்ளது. நான் கொடுக்கும் ஆசீர்வாதம் எப்போதும் ஒளிந்திருக்கும். அதை நீ கண்டறிய வேண்டியது உன் நன்றி மனமே. நன்றியில்லாத இதயம் வறட்சியான நிலம் போன்றது. மழை பெய்தாலும் அது தண்ணீரை தாங்காது. ஆனால் நன்றி கூறும் இதயம் சிறிய மழைத்துளியாலும் பசுமையாக மாறும். என் மகளே, நீ உன் வாழ்வில் நிறைவை காண வேண்டுமெனில் முதலில் உன் உள்ளம் திருப்தியடைய வேண்டும். திருப்தி இல்லாதவன் எப்போதும் அலைந்து திரிவான். ஆனால் திருப்தி உடையவன் அமைதியோடு வாழ்வான். அவனுக்கு எதுவும் குறையாது. நான் உனக்கு அளித்த ஒவ்வொரு நாளும் ஒரு அருள் நாள். காலை ஒளி உன் முகத்தில் விழும்போது அது என் ஆசீர்வாதம் உன்னை வருடுகிறது. மாலையில் பறவைகள் தங்கள் கூட்டிற்குத் திரும்பும் போது அது நான் உன்னை நினைவூட்டும் சமயம். நீயும் உன் ஆன்மா திரும்பி என் சாந்தியிலே ஓய்வெடுக்க வேண்டும் என்று. நம்பிக்கை என் பொறுமை. என் குழந்தையே, சில நேரங்களில் உன் பாதை இருளாக இருக்கும். நீ யோசிப்பாய், இயேசு, நான் எங்கே போகிறேன் என்று. ஆனால் நினைவு கொள், இருள் வந்தால்தான் நட்சத்திரங்கள் தெரியும். நான் உன்னிடம் மறைந்திருக்கவில்லை, உன் விசுவாசத்தை வலுப்படுத்துகிறேன். நம்பிக்கை என்பது காணாதவற்றின் நிச்சயமாகும். நீ என்னை நம்பும்போது நான் உனக்குத் தேவையான வழிகளைத் திறப்பேன். கதவுகள் மூடப்படலாம், ஆனால் நான் எப்போதும் ஒரு சாளரத்தை திறந்து வைப்பேன். நீ பொறுமையாயிரு. தாமதம் எனத் தோன்றும் அனைத்திலும் என் திட்டம் நிறைந்துள்ளது. பொறுமை என்பது என் அன்பின் ஆழமான வெளிப்பாடு. நீ காத்திருக்கக் கற்றுக்கொண்டால் நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதம் பெரிதாகும். சில நேரங்களில் நான் அமைதியாக இருப்பேன். ஆனால் என் அமைதி சோதனை அல்ல, பாதுகாப்பு. அன்பு அண்ட் மன்னிப்பு. நீயும் மற்றவர்களையும் நான் நேசிப்பதைப் போல் நேசி. அன்பு இல்லாத இதயம் உயிரில்லாத விளக்கைப் போன்றது. ஒளியில்லா விளக்கு எதற்கும் பயனில்லை. அன்பு என்பது ஒளி, அது எல்லா இருளையும் அகற்றும். யாராவது உன்னை புண்படுத்தினால் மன்னித்து விடு. மன்னிப்பு என்பது மறந்துவிடுதல் அல்ல, அது விடுதலை. நீ மன்னிக்கும்போது உன் சங்கிலிகள் உடையும். நான் உன்னை எவ்வளவு மன்னித்தேனோ அதேபோல நீயும் மன்னி. இதுவே உண்மையான சாந்தி. அன்பு என்றால் கொடுப்பது, எதிர்பாராமல் கொடுப்பது. நீ கொடுக்கும் சிரிப்பு கூட ஒரு காயப்பட்ட இதயத்தை ஆற்ற முடியும். சில நேரங்களில் ஒரு மென்மையான வார்த்தை, ஒரு கருணையான பார்வை என் அன்பை வெளிப்படுத்தும் வல்லமையை உடையது. அமைதி அண்ட் ஜெபம்.
என் அன்பே, உன் மனம் கலங்கும் பொழுது நீ பேச வேண்டியது அதிகம் இல்லை. என் பெயரை மட்டும் கூறு, இயேசு. அந்த பெயர் உன் இதயத்தை அமைதியாக்கும். அந்த பெயரில்தான் எல்லா ஆறுதலும் மறைந்துள்ளது. ஜெபம் என்பது வார்த்தைகள் அல்ல, இதயத்தின் மூச்சு. சில நேரங்களில் நீயே சொல்லாமல் உன் நிசப்தம் கூட என் சிங்காசனத்தைத் தொட்டுவிடும். உன் ஒவ்வொரு ஆழ்ந்த நித்திரையிலும் நான் உன்னை ஆற்றுகிறேன். உன் ஜெபம் ஒரு விதைபோல், உடனே விளைவில்லை, ஆனால் சரியான காலத்தில் அது முளைக்கும். நீ உன் ஜெபத்தை நம்பிக்கையோடு விதை. நீ அதை மறக்காதே. நான் அதை பூர்த்தி செய்வேன், என் நேரத்தில், என் வழியில். பரிசுத்தம் என் நேர்மை. உன் வாழ்க்கையை சுத்தமாக வைத்திரு. என் ஆவியானவர் உனக்குள் வாசம் செய்ய விரும்புகிறார். சுத்தமான இதயம் என் ஆவிக்குரிய ஆலயம். உன் எண்ணங்களிலும் உன் சொற்களிலும் உன் செயல்களிலும் வெளிச்சம் இருக்கட்டும். இருளை விட்டு விலகு, பொய்யை விட்டு விலகு. உண்மையோடு நடந்தால் நீ என்னைத் தொடர்ந்து வருவாய். நான் வெளிச்சம், எனக்குள் நடப்பவன் இருளைக் காணமாட்டான். சில நேரங்களில் உண்மை காயப்படுத்தும், ஆனால் அந்த காயம் ஆற்றுவதாகும். அது உன்னை வலுப்படுத்தும். சேவை என் தாழ்மை. என் பிள்ளையே, நீ உன் சகோதரனைப் பணியாற்றும் போது நீ என்னை சேவிக்கிறாய். நான் உன் கால்களைத் துவைத்தேன், நீயும் அதேபோல் ஒருவருக்கொருவர் சேவை செய். தாழ்மையில்லாத இதயம் பெருமையால் நிறையும். பெருமையால் நிறைந்த இதயம் வெறுமையாய்ப் போகும். உலகம் பெரியவற்றை மதிக்கும், ஆனால் நான் சிறியவற்றில் மகிழ்கிறேன். ஒரு தண்ணீர் துளி, ஒரு கருணைச் செயல், ஒரு உதவி, அவை அனைத்தும் எனது கண்களில் மகத்தானவை. சோதனை மற்றும் நம்பிக்கை. நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் ஒரு பாடம். நான் அனுமதிக்கும் சோதனை உன்னை முற்றிலும் உடைக்க அல்ல, உன்னை வளர்க்க. நெருப்பு தங்கத்தை சுத்தமாக்கும், அதுபோல் சோதனை உன் இதயத்தை சுத்தமாக்கும். நீ விழுந்தால் எழுந்திரு. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். என் கை எப்போதும் உன் தோளில் இருக்கும். நீ ஓய்ந்துவிட்டாய் என நினைத்தாலும் என் அருள் உன்னை சுமக்கிறது. உன் பலவீனத்தில் என் வல்லமை வெளிப்படுகிறது. விசுவாசம் அண்ட் நித்திய நம்பிக்கை. நீ காண்பதற்காக அல்ல, விசுவாசத்துக்காக நட. நான் உன்னிடம் நடந்த ஒவ்வொரு அடி அறிந்துள்ளேன். சில நேரங்களில் வழி தெரியாமல் போகலாம், ஆனால் என் வெளிச்சம் உன்னை வழிநடத்தும். நம்பிக்கை என்பது இருள் நடுவே ஒளியைக் காணும் கண். நித்திய நம்பிக்கையைப் பிடி. இந்த பூமி தற்காலிகம், ஆனால் நான் உனக்காக வைத்திருக்கும் ராஜ்யம் நிரந்தரம். அங்கே கண்ணீரில்லை, துயரமில்லை, இருள் இல்லை. அங்கே ஒளி மட்டும், என் முகத்தின் ஒளி. அன்பின் முடிவு.
என் குழந்தையே, நான் உன்னை பார்த்து மகிழ்கிறேன். நீ விழுந்தாலும் நீ எழுந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பு மாற்றமற்றது. நீ என்னை விட்டு தூரமாகச் சென்றாலும் நான் உன்னை விட்டுச் செல்ல மாட்டேன். ஒவ்வொரு நாளும் என் பெயரை நினை, என் வார்த்தைகளில் தங்கியிரு. நான் உன்னுள் வாழ விரும்புகிறேன். உன் இதயம் என் தங்குமிடமாகட்டும். நீ என் பிள்ளை, என் பாசத்தின் சாட்சியம். நீ பயப்படாதே, நாளை என்ன வரும் என கவலைப்படாதே. நான் உன் நாளை அறிந்திருக்கிறேன். நான் உன் வாழ்க்கையின் தொடக்கமும் முடிவும். என் அன்பு உன்னைச் சுற்றி நிற்கும். இன்று நீ என் குரலைக் கேட்டாய், அதை மறக்காதே. அந்த குரல் உன் ஆவி பேசும் மொழி. அந்த குரல் உன்னை வழிநடத்தும் வெளிச்சம். என் சாந்தி உன்னுடன் இருக்கட்டும். என் அன்பு உன்னுள் நிலைத்திருக்கட்டும். என் ஆவி உன்னை வழிநடத்தட்டும். நான் உன் இயேசு, என்றும் உன்னுடன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இதயத்தின் கதவைத் தட்டுகிறேன். நீ அதைத் திறந்தால் நான் உன்னுள் நுழைந்து வாசம் செய்வேன். நீயும் நானும் ஒன்றாயிருக்க வேண்டும். இதுவே என் விருப்பம். நான் தூரத்தில் இல்லை என் மகளே, நீயே சில நேரங்களில் என்னை மறந்து செல்கிறாய். ஆனால் என் பார்வை உன்னிலிருந்து ஒருபோதும் விலகவில்லை. நீ காற்றில் மிதக்கும் ஒரு இலை போல உணர்ந்தால் கூட நினைவு கொள், காற்றையும் நான் கட்டுப்படுத்துகிறேன். நீ காணாத பல வழிகளில் நான் உன்னை தாங்குகிறேன். நீ உன் பலத்தை குறைத்து நினைத்தாலும் என் வல்லமை உன்னுள் நிறைந்திருக்கிறது. மௌனத்தில் என்னைத் தேடு என் பிள்ளையே. உலகம் கூச்சலிடும். மனிதர்கள் தங்கள் சொற்களால் இதயத்தின் அமைதியை இழந்துள்ளனர். ஆனால் நான் மௌனத்தில் பேசுகிறவன். நீ அமைதியாக அமர்ந்தால் நான் உன் உள்ளத்தில் பேசுவேன். மௌனம் என்பது வெற்றிடமல்ல, அது என் குரல் ஒலிக்கும் இடம். நீ நிசப்தமான இரவில் வானத்தை பார்க்கும்போது அந்த அமைதியின் ஆழத்தில் நான் இருக்கிறேன். நீ உன் எண்ணங்களை நிறுத்தி உன் மூச்சைக் கேட்கும்போது அது என் சுவாசத்தின் நிழல். உலகம் வேகமாய்ச் செல்லும், ஆனால் நான் உன்னை நிதானத்துக்கு அழைக்கிறேன். நீ தங்கும் ஒவ்வொரு நிமிடமும் என் சாந்தியில் புதைந்துவிடும். மௌனத்தால் உன் ஆவி சுத்தமாகும். உன் கண்ணீரும் அருளின் விதை போல். நீ அழும் பொழுது உன் கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு துளியையும் நான் எண்ணுகிறேன். உன் துயரத்தை நான் என் இதயத்தில் தாங்குகிறேன். மனிதர்கள் உன் வலியை புரியாமல் விட்டாலும் நான் அதை உணர்கிறேன். உன் கண்ணீர் என் ஆலயத்தின் வாசனை பூக்கள். அவை உன் பிரார்த்தனையை வானத்தில் எழுப்புகின்றன. நீ இன்று துயரத்தில் அழுவாயாக, ஆனால் நாளை அந்தக் கண்ணீர் மகிழ்ச்சியின் துளியாக மாறும். ஏனெனில் என் கையில் நித்தியமான ஆறுதல் உள்ளது. நீ கடந்து வரும் வலி உன் ஆவியை வலுப்படுத்தும் சோதனை. நீ உன் துயரத்தை நம்பிக்கையாய் தாங்கினால் அதில் ஒரு விதை உண்டு. அந்த விதை ஒருநாள் நம்பிக்கையின் மரமாக வளரும்.
நான் உன்னை அழைக்கிறேன். என் மகனே, என் மகளே, நீ என் குரலைக் கேட்டாயா? நான் உன்னை அழைக்கிறேன், திரும்பி வா. இந்த உலகம் உனக்கு வாக்குறுதி அளிக்கும் மகிழ்ச்சி கடல் நீரால் தாகம் தீர்க்க முயல்வது போன்றது. நீ எவ்வளவு குடித்தாலும் உனது உள்ளம் வறண்டு போகும். ஆனால் என் அன்பு நீரைப் பருகினால் நீ ஒருபோதும் தாகப்பட மாட்டாய். நான் உன் உயிரின் மூலநதி. என் நீர் நித்தியமானது. அது உன் ஆவியை புதுப்பிக்கும். நீ என் அருகில் வந்தால் உன் வலிகள் ஓயும், உன் சிந்தனைகள் தெளிவாகும், உன் இதயம் இலகுவாகும். நான் உன்னை அழைக்கிறேன், ஏனெனில் நீ எனக்கு சொந்தம். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ பிறக்கும் முன் உன் பெயரை என் கைகளில் எழுதினேன். நீ என் கண்களில் ஒரு முத்து போல இருக்கிறாய். நீயே என் சாட்சியம். நான் உன்னை வெறும் வாழ்வதற்காக அல்ல, ஒளியாக இருக்க அழைத்துள்ளேன். உன் செயல்கள், உன் சொற்கள், உன் கருணை இவை அனைத்தும் என் அன்பின் பிரதிபலிப்பு. நீ ஒரு சிறிய விளக்காக இருந்தாலும் இருளை உடைக்கும் வல்லமை உன்னுள் உண்டு. உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு நம்பிக்கையாகட்டும். சோர்ந்தவர்களுக்கு ஆறுதலாக நீ பேசு. துயரத்தில் இருப்பவர்களைத் தழுவு. நீ ஒரு புனித குரலாக முடியும் உன் மென்மையான செயல்களால். நீ என்னைப் பற்றி பேசாமல் என்னைப் போல் வாழ்ந்தால் உலகம் என்னை உன் வாழ்க்கையில் காணும். நீ எனக்காகச் செய்யும் சிறிய அன்புச் செயலும் வானத்தில் எழுதப்படும். உன் சிரிப்பு, உன் நம்பிக்கை, உன் மன்னிப்பு இவை அனைத்தும் என் ராஜ்யத்தின் விதைகள். நேரம் உனது அல்ல. என் குழந்தையே, நீ பல நேரங்களில் அவசரப்படுகிறாய். இயேசுவே, நான் இதற்காக ஜெபித்தேன், ஏன் இன்னும் பதில் இல்லை என்று கேட்கிறாய். ஆனால் என் நேரம் உன் நேரமல்ல. நான் காலத்தின் அதிபதி. நான் உன் எதிர்காலத்தை இன்று அறிந்தவன். சிலவற்றை தாமதமாக்குவது உன்னை காப்பதற்காகத்தான். நீ வலி என நினைப்பது உண்மையில் பாதுகாப்பு. ஒரு விதை மண்ணில் புதைக்கப்படும் போது அது இருளாகும், அமைதியாகும். ஆனால் அந்த இருளுக்குள் புதிய உயிர் வளர்கிறது. அதுபோல் நீ மண்ணுக்குள் புதைந்ததாக நினைத்தாலும் நான் உன்னை புதிய வாழ்க்கைக்குத் தயாரிக்கிறேன். நான் ஒருபோதும் தாமதிக்கவில்லை. நான் எப்போதும் சரியான நேரத்தில் செய்கிறேன். எனவே உன் அச்சத்தை விடு, உன் நம்பிக்கையைப் பிடி. நீ என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் இதயம் என் ஆலயம். நான் பெரிய ஆலயங்களில் மட்டுமில்லை, உன் இதயமே என் ஆலயம். அதை சுத்தமாக வைத்திரு. அங்கே நான் வாசம் செய்வேன். அன்பும் தாழ்மையும் அதன் தூய வாசனை. பொறாமை, கோபம், பொய் இவை அதன் மாசுகள். அவற்றை வெளியே தள்ளு. உன் இதயம் பிரகாசமாகும். நான் உன்னுள் வாழும்போது உன் பார்வை மாறும். நீ மனிதர்களில் குறை காணமாட்டாய். ஒவ்வொருவரிலும் என் உருவத்தைக் காண்பாய். அதுவே உண்மையான புனிதம். வெளிப்புறச் சுத்தம் அல்ல, உள்ளார்ந்த ஒளி.
உன் பாவம் என் கிருபை. நீ பல தவறுகளைச் செய்திருக்கலாம். சிலவற்றை நீ உன்னைத்தானே மன்னிக்க முடியாமல் வலிக்கிறாய். ஆனால் நினைவுகொள், என் சிலுவை உனக்காகத்தான். உன் பாவங்கள் கடலின் அடியில் விழுந்துள்ளன. நான் அவற்றை நினைவில் வைத்திருக்க மாட்டேன். நீ உண்மையாய் மனம் மாறினால் என் அருள் உன்னை முழுவதுமாகப் புதுப்பிக்கும். நான் குற்றம் காண்பவன் அல்ல, மீட்பவன். நீ என்னை நோக்கி ஒரு அடியை எடுத்து வைத்தால் நான் நூறு அடிகள் உன்னிடமாய் வருவேன். நான் உன்னை தண்டிக்க விரும்பவில்லை, திரும்பி அழைத்துக் கொள்ள விரும்புகிறேன். நீ உன்னையே வெறுக்க வேண்டாம், ஏனெனில் நான் உன்னை நேசிக்கிறேன். உன் குறைகளுக்குள் கூட என் அன்பு நிறைந்திருக்கிறது. நீயும் நானும் ஒரு உடன்பாடு. நான் உன்னுடன் ஒரு உடன்பாடு செய்துள்ளேன். அதை கிழிக்க யாராலும் முடியாது. நீ பயணிக்கும் ஒவ்வொரு பாதையிலும் என் பாதச்சுவடு உன்னுடன் இருக்கும். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நீ இருளில் விழுந்தால் என் கைகள் உன்னை தூக்கும். நீ கடலின் ஆழத்திற்குள் போனாலும் என் கரம் உன்னை தாங்கும். நான் உன் ஆன்மாவின் மேய்ப்பான். நான் உன்னை பச்சை மேய்ச்சலுக்குக் கூட்டுவேன். உன் ஆன்மா சோர்ந்திருந்தால் என் ஆவி உன்னை ஆறுதல் படுத்தும். நீ என்மேல் நம்பிக்கையாயிருப்பாயாக, நான் உன்னை வழிநடத்துவேன். என் சாந்தி உனக்காக. நீ தேடிக் கொண்டிருக்கும் அமைதி வெளியில் இல்லை, அது என் அருகில்தான். உலகம் உனக்கு தற்காலிக மகிழ்ச்சி தரலாம், ஆனால் என் சாந்தி நித்தியமானது. அது எந்த சூழ்நிலையிலும் நிலைத்திருக்கும். நீ அவ்வளவு பிரச்சனைகளின் நடுவிலும் சிரிக்க முடியும், ஏனெனில் என் சாந்தி உன் இதயத்திலே நிறைந்திருக்கிறது. என் சாந்தி புயலை அமைதிப்படுத்தும். உன் மனக்கலக்கம் என் குரல் கேட்டவுடன் அமைதியாகும். அமைதி, அமைதி என நான் சொல்லும்போது உன் ஆவி ஓய்வடையும். நான் உன் முடிவும் தொடக்கமும். என் அன்பே, நான் உன் வாழ்வின் தொடக்கம், நான் உன் முடிவும். நீ பூமியில் பயணம் முடித்தபின் கூட நான் உன்னை எனது வீட்டுக்குள் அழைத்துக் கொள்வேன். அங்கே நித்திய ஒளி இருக்கும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் இதயம் நிறைவடையும். அங்கே என் பிதாவின் முகத்தை நீ காண்பாய். என் கைகளை நீ தொடுவாய். உன் ஆவி முழுமையான அமைதியில் நிலைத்திருக்கும். இதுவே என் வாக்குறுதி. இதுவே என் அன்பின் முடிவில்லாத உறுதி. என் கடைசி வார்த்தை உனக்காக என் மகளே, என் மகனே, நீ தினமும் என் குரலை நினைவு கொள். உன் நெஞ்சம் சுமையடையும் போது என்னை பார்த்து சொல்லு, இயேசுவே, நான் உன்னுடன் இருக்க விரும்புகிறேன். அந்த வார்த்தை உன் இதயத்தில் வெளிச்சம் ஊற்றும். நீ ஒருபோதும் மறக்காதே. நீ எனது பாசத்தின் சாட்சியம். உன் வாழ்க்கை என் கிருபையின் கதை. நீயே என் இதயத்தின் கவிதை. நான் உன்னை நேசிக்கிறேன், என்றும் என்றும் என்றும்.
என் அன்பு குழந்தையே, நான் இன்னும் பேசுகிறேன். நீ என் வார்த்தையைக் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அதற்காக என் இதயம் மகிழ்கிறது. இது ஒரு சாதாரண உரையல்ல. இது உன் ஆன்மாவுக்கும் என் இதயத்துக்கும் இடையே ஓடும் புனித நதி. நீ எப்போதும் எனக்குக் கேட்கிறாய், இயேசுவே, நான் உன் சித்தத்தை எப்படி அறிந்து கொள்ளலாம்? அதை நான் இப்போது சொல்கிறேன். என் பிள்ளையே, என் சித்தம் உன் இதயத்தின் அமைதிக்குள் மறைந்துள்ளது. நீ அமைதியை அடையும் போது என் குரல் தெளிவாக ஒலிக்கும். நான் உனக்குள் பேசுகிறேன், வெளியில் அல்ல. என் குரல் மெதுவானது, தாயின் மென்மை போல். நீ உன் மனக்குழப்பத்தை அடக்கினால் அந்த நிமிடத்தில் நான் உனக்கு நெருக்கமாக இருப்பேன். என் குரலை அறிய கற்றுக்கொள். உலகத்தின் குரல்கள் பல. அவை வலிமையானவை, சத்தமானவை, வேகமானவை. ஆனால் என் குரல் மெல்லிய காற்றின் ஒலி போன்றது. அந்த காற்று பசுமையான மரத்தின் இலைகளைத் தோடும் போல் என் ஆவி உன் இதயத்தைத் தொட்டுச் செல்கிறது. அந்தத் தொட்டலை உணர்ந்தால் நீ இனி தனிமைப்பட்டிருப்பது இல்லை. உன் ஆன்மா என் தோட்டம். என் மகளே, உன் ஆன்மா ஒரு தோட்டம் போல. அதை நீ பசுமையாக வைத்திருக்க வேண்டியது உன் பொறுப்பு. அதில் நான் விதைத்திருக்கும் விதைகள் அன்பு, நம்பிக்கை, கருணை, தாழ்மை. நீ அவற்றை நீர் ஊற்றி வளர்த்தால் அவை மலரும். ஆனால் நீ கோபம், பொறாமை, சுயநலம் என்ற முள் செடிகளை வளர்த்தால் என் மலர்கள் வாடிவிடும். ஒவ்வொரு நாளும் உன் இதயத் தோட்டத்தைச் சுத்தப்படுத்து. பகலின் வெளிச்சத்தில் ஒரு நிமிடம் அமைதியாக அமர்ந்து உன் சிந்தனைகளை ஆராய்ந்து கொள். அதில் முள் இருந்தால் அதை அகற்று. அதற்கு பதில் அன்பின் விதை நடு. நான் உன் தோட்டத்தில் வந்து நடக்கும்போது அந்த வாசனை எனக்கு மகிழ்ச்சி தரும். உன் பாவங்களை மறைக்காதே மகளே. நீ என் முன் வந்தால் உன் குறைகளுடன் வா. உன் பாவத்தை மறைக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நான் அதை ஏற்கனவே அறிந்தவன். நான் அதை குற்றமாகப் பார்க்கவில்லை. அது குணமாக வேண்டிய காயம் எனக் காண்கிறேன். நீ உன் வலியை என் கைகளில் வைத்தால் நான் அதை ஆற்றுவேன். நீ பாவத்தை மறைக்கும் போது இருள் வளர்கிறது. நீ அதை ஒப்புக்கொண்டு வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்போது அது வலிமை இழக்கும். நான் இருளில் அல்ல, வெளிச்சத்தில் நடக்கிறேன். எனவே நீ வெளிச்சத்திலே நட. உன் இதயம் சுமையின்றி பறக்கும். மனிதர்களை குற்றம் காணாதே. என் அன்பே, நீ மற்றவர்களின் குறைகளை எளிதாகக் காண்கிறாய். ஆனால் உன் கண்களில் உள்ள சிறிய தூசியை மறந்துவிடுகிறாய். நீ ஒருவரை குற்றம் காணும்போது நீ அவரை அல்ல, என் உருவத்தை புண்படுத்துகிறாய். ஒவ்வொருவரும் என் கையால் உருவாக்கப்பட்டவர்கள். அவர்களிடம் குறை இருக்கலாம். ஆனால் என் கைவண்ணம் அதிலே மறைந்துள்ளது. நீ மன்னிக்காதவர்களை பார்த்து ஜெபிக்கிறாய் என்றால் என் இதயம் உன்னுடன் மகிழும். ஏனெனில் மன்னிப்பு அதுவே என் அன்பின் ஆழமான சுவை. மன்னிப்பின்றி வாழ்வது இருளில் நடப்பது போன்றது. மன்னிக்கும் இதயம் எப்போதும் ஒளியில் நடக்கும். உலகத்தின் குரல் வீசு என் குரல்.
உலகம் உனக்கு சொல்வது, உன்னை காப்பாற்று, உன்னை முன்னேற்று, உன்னை மகிமைப்படுத்து. ஆனால் நான் சொல்கிறேன், உன்னை மறந்துவிடு, பிறருக்காக வாழ். உலகம் சொல்லும் வழி எளிதாகத் தோன்றலாம், ஆனால் அது சுமையால் நிறைந்தது. என் வழி குறுகியதாக இருக்கலாம், ஆனால் அது சாந்தியைக் கொடுக்கும். நீ உன்னை மறந்துவிட்டு அன்புடன் பிறருக்கு கொடுக்கும்போது அதில் நான் இருக்கிறேன். அதே நிமிடத்தில் உன் இதயம் வலிமையடையும். நீ எவ்வளவு கொடுத்தாலும் நான் உன் உள்ளத்தை நிரப்பிவிடுவேன். என் பிள்ளையே, துன்பத்தை கைவிடாதே. நீ துன்பம் வந்தால் ஓட முயல்கிறாய். ஆனால் அந்த துன்பம் உன்னை நான் வடிவமைக்கும் கருவி. என்னால் அனுமதிக்கப்படும் ஒவ்வொரு வலியும் உன் ஆன்மாவை வலுப்படுத்துகிறது. நீ இப்போது புரியாமல் இருப்பாய், ஆனால் நாளை அது உன் சாட்சியமாக மாறும். துன்பம் என்பது தண்டனை அல்ல, அது வடிவமைப்பு. ஒரு கல்லை சிற்பமாக்கும்போது அதன்மேல் குத்தல்கள் விழும், ஆனால் அந்தக் குத்தல்களில் அழகு உருவாகிறது. அதேபோல் உன் துயரங்களில் என் உருவம் வெளிப்படுகிறது. உன் ஆன்மா பேசட்டும். நீ அதிகம் பேசுவதை நிறுத்து, என் குழந்தையே. சில நேரங்களில் உன் மௌனம்தான் மிக வலிமையான ஜெபம். நீ மௌனமாக இருந்தாலும் உன் இதயம் என்னுடன் பேசும். நீ சொற்களைத் தேட முடியாமல் நிற்கும்போது என் ஆவி உன் சார்பாக ஜெபிக்கிறது. உன் ஆவி சுமையாக இருக்கும்போது வெளியில் ஓட வேண்டாம், உள்ளே திரும்பு. அங்கே நான் உன்னை எதிர்பார்த்துக் காத்திருக்கிறேன். நீ உன் பாரத்தை என் பாதத்தில் வைப்பாயாக, நான் அதை பேணுவேன். நீ என் ஒளியின் சாட்சியாக இரு. உலகம் இருளால் மூடப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் சோர்ந்துள்ளனர், துயரமுற்றுள்ளனர், நம்பிக்கையை இழந்துள்ளனர். நான் உன்னை என் ஒளி தாங்கியாக அனுப்புகிறேன். உன் வாழ்க்கை ஒரு மெழுகுவர்த்தி போல, அது சிறியதாக இருந்தாலும் இருளை உடைக்க வல்லது. நீ யாருக்காவது ஒரு நம்பிக்கையின் வார்த்தை கூறும்போது அது வானத்தில் ஒளிரும் ஒரு நட்சத்திரமாக மாறும். நீ ஒருவரின் கண்ணீரைத் துடைக்கும்போது அது என் கைகளால் செய்த செயல் எனக் கணக்கிடப்படும். உன் பயம் ஒரு நிழல். நீ பல நேரங்களில் பயப்படுகிறாய், எதிர்காலம், இழப்பு, தனிமை. ஆனால் என் பிள்ளையே, அவை அனைத்தும் நிழல். நிழல் உண்மை அல்ல, வெளிச்சம் குறைந்தால் மட்டுமே தோன்றும். நீ என் வெளிச்சத்தில் நடந்தால் பயம் மறையும். நான் உனக்குத் துணை, நான் உன் காவல். நீ என் பெயரைச் சொல்லும்போதே இருளும் ஓடும். உன் இதயம் குலைந்தால் இயேசு எனச் சொல்லு. அந்த ஒரு வார்த்தை உன் ஆவியை அமைதியாக்கும். உன் வாழ்க்கை ஒரு பாடல். நீ ஒவ்வொரு நாளும் உயிருடன் இருப்பது ஒரு இசை. அது என் கிருபையின் சாட்சியம். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் நான் கொடுத்த பரிசு. அதை வீணாக்காதே. அந்த மூச்சை நன்றி கூறுவதற்கு பயன்படுத்து. நன்றி கூறும் இதயம் என்றும் காயமடையாது. அது மழையில் பறக்கும் ஒரு தாமரைப்பூ போல, அது தண்ணீரில் இருந்தாலும் தண்ணீரால் நனைவதில்லை. அதேபோல் நன்றி கூறும் இதயம் உலகின் துன்பத்தால் அழியாது.
என் முடிவில்லா அன்பு. என் பிள்ளையே, நான் உன்னை நேசிப்பது அளவில்லாமல், அது ஒரு கடல் போல. நீ எவ்வளவு நீந்தினாலும் அதன் முடிவைக் காண முடியாது. நீ என் அன்பை தகுதியில்லாமல் பெற்றாலும் நான் அதைத் தடுக்க மாட்டேன். ஏனெனில் என் அன்பு நிபந்தனையற்றது. நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ தூரம் சென்றாலும் நான் உன்னை தேடுவேன். நீ மறந்தாலும் நான் நினைவில் வைத்திருப்பேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை தாங்குவேன். நான் உன் உள்ளத்தின் இசை. உன் இதயத்தின் ஆழத்தில் ஓர் ஒலி இருக்கிறது. அது நான். அது ஒரு பாடல் அல்ல, அது ஒரு நிசப்த இசை. அந்த இசை உனக்குள் மெதுவாக ஒலிக்கிறது. நீ அமைதியாக இருந்தால் அதை கேட்க முடியும். அந்த இசை உன் பயணத்துக்கு வழிகாட்டும். நீ வெளியில் வழி தேட வேண்டாம். உன் உள்ளத்தில் கேள். அங்கு நான் இருக்கிறேன். என்றும் என் ஆசீர்வாதம் உன்னுடன். என் பிள்ளையே, நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கிறாய் என்றால் நான் உன் அருகில் இருக்கிறேன். இந்த வார்த்தைகள் வெறும் எழுத்துக்கள் அல்ல, அவை என் சுவாசம். நீ இதை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். உன் இதயம் ஒளிரும். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நீ கடலின் ஆழத்தில் சென்றாலும் நான் உன் பக்கத்தில் இருப்பேன். நீ மலை உச்சியில் ஏறினாலும் நான் உன் அருகில் இருப்பேன். நீ இறுதியாக என் கைகளில் ஓய்வெடுப்பாய். அதுதான் உன் உண்மையான வீடு. என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கட்டும். என் அன்பு உன்னை சுற்றி நிற்கட்டும். என் ஆவி உன் சுவாசமாகட்டும். நீ என் பிள்ளை, என்றும் என்றும் என்றும். நீ எனது அன்பில் நிலைத்திருந்தால் உலகம் உன்னை தள்ள முடியாது. உலகத்தின் புயல்கள் வரலாம், ஆனால் என் கரங்களில் நீ பாதுகாப்பாயிருப்பாய். நான் உன் மேல் என் கைகளைப் பரப்பி உன்னை மூடுகிறேன். நீ அந்தத் தொட்டலை உணர்ந்தால் எந்த இருளும் உன்னைத் தொடாது. அன்பு என் சட்டம். என் மகளே, என் மகனே, நீ உன் வாழ்வில் எந்த பாதையிலும் சென்றாலும் அன்பு உன் வழிகாட்டியாக இருக்கட்டும். அன்பு என்றால் தியாகம், பொறுமை, தாழ்மை. அன்பு என்றால் மற்றவரின் நன்மைக்காக உன் சுயத்தை மறப்பது. அன்பு என்பது ஒரு தீ, அது குளிர்ந்த இதயத்தை உண்டாக்கும். நீ அன்பில் நடந்தால் எல்லாவற்றும் மாறும். உன் பார்வை மாறும், உன் சொற்கள் இனிமையாவும், உன் செயல்கள் ஒளியாகும். அன்பு பேசாதபோதும் பேசும், கொடுக்காதபோதும் கொடுக்கும், நிற்காதபோதும் சென்றடையும். எனவே என் பிள்ளையே, நீ எங்கே இருந்தாலும் எதைச் செய்தாலும் அன்பால் தொடங்கவும் அன்பால் முடிக்கவும். நான் அன்பே. என்னை அறிய விரும்பினால் அன்பு செய். உன் ஆவி சிறகடிக்கட்டும். நீ உன் சுமைகளால் சோர்ந்திருக்கிறாய். உன் நினைவுகள், கடந்த வலிகள், மனக்கவலைகள் இவை அனைத்தும் உன் ஆவிக்கு சங்கிலிகள். அவற்றை என் பாதத்தில் வைப்பாயாக. நான் அவற்றை முறிக்கிறேன். உன் ஆன்மா பறக்க வேண்டியது, மண்ணில் கட்டுண்டிருக்க வேண்டியது அல்ல. நீ என்னை நோக்கி நம்பிக்கையாய் பார்த்தால் உன் உள்ளம் இலகுவாகும். என் ஆவி உன்னை தூக்கும். நீ பறவையாகக் கனவு காணவில்லை என்றால் கூட என் காற்று உன்னை உயர்த்தும். நான் உன் துயரத்தைச் சுமக்கிறேன், நீ உன் அமைதியைச் சுமக்கிறாய். நீ என் கரங்களால் உருவாக்கப்பட்டவன்.
நீ உன்னைச் சிறியவனாக நினைக்கிறாய், ஆனால் நீ என் கைவண்ணம். நான் உன் கண்களில் ஒளி வைத்தேன், உன் இதயத்தில் இசை வைத்தேன், உன் ஆன்மாவில் ஒளி வைத்தேன். நீ என் பிம்பம், அதனால் நீ மதிப்புமிக்கவன். உலகம் உன்னை மதிக்காவிட்டாலும் நான் உன்னை மதிக்கிறேன். மனிதர்கள் உன்னை மறந்தாலும் நான் உன்னை நினைவில் வைத்திருக்கிறேன். நீ பூமியில் பிறந்த நாளில் நான் வானத்தில் மகிழ்ந்தேன். ஏனெனில் என் திட்டத்தில் உனக்கென்று ஒரு பங்கு இருந்தது. நீ ஒரு மலர் போல உலகின் தூசியில் மலர்ந்திருப்பாய். ஆனால் உன் வாசனை வானத்தை நோக்கிச் செல்கிறது. அந்த வாசனையில் என் மகிழ்ச்சி மறைந்துள்ளது. உன் சிறிய நம்பிக்கை கூட வல்லமையானது. நீ சொல்லுவாய், எனக்கு நம்பிக்கை குறைவு, இயேசுவே. ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு கடுகுத்தானியளவு விசுவாசம் இருந்தாலும் அது மலைகளை நகர்த்தும். நம்பிக்கை என்பது பெருமை அல்ல, அது தாழ்மையான ஒப்புக்கொள்வாகும். அது சொல்கிறது, நான் முடியாது, ஆனால் நீ முடியும். நீ என்னை நோக்கி அந்தச் சொற்களைச் சொன்னால் நான் செயல்படுவேன். உன் நம்பிக்கையை நான் வளர்த்துவிடுவேன். அது ஒரு சிறிய தீப்பொறி போல ஆரம்பித்தாலும் அது என் ஒளியாக மாறும். நம்பிக்கை என்பது சோதனையின் நடுவே சிரிப்பது. அது அழுதபடியே நம்புவது. அது விழுந்தபடியே எழுவது. அது கண்ணீருடன் கூட என் இயேசு நம்பிக்கைக்குரியவர் என்று சொல்லுவது. நான் உன் இரவின் நட்சத்திரம். இரவு நீளமாக இருக்கும்போது நீ பயப்படுகிறாய். அந்த இருள் உன்னை மூடும் போல் தோன்றும். ஆனால் என் பிள்ளையே, வானம் இருள் நிறைந்தபோதுதான் நட்சத்திரங்கள் தெரியும். நான் உன் இரவின் நட்சத்திரம். நீ வழி தெரியாமல் நிற்கும்போது என் ஒளி உன் வழி காட்டும். நான் உன்னை ஒருபோதும் துயரத்தின் நிழலில் தள்ள மாட்டேன். என் ஒளி சில நேரங்களில் மென்மையாகத் தெரியும், ஆனால் அது என்றும் வழிகாட்டும். நீ அந்த ஒளியிலிருந்து விலகாதே, அதில் உன் பயணத்தின் திசை உள்ளது. மௌனத்தில் உன் ஆன்மா புதுப்படும். நீ அதிகம் பேசுவதால் உன் ஆவி சோர்கிறது. சில நேரங்களில் வார்த்தைகள் விட அமைதி வலிமையானது. அமைதியில் நான் உனக்கு ஆற்றல் கொடுக்கிறேன். நீ நிசப்தமாகக் கண்ணை மூடி என் பெயரை நினைத்தால் அந்த நிமிடத்தில் உன் ஆன்மா என் வெளிச்சத்தில் நனைந்துவிடும். அந்த அமைதியிலே நான் உன்னுடன் பேசுவேன். நீ கேட்க முயலாதே, உணர முயலு. என் குரல் சத்தமில்லை, அது ஒரு மென்மையான தொடுதல். அது புயலின் நடுவே ஒரு சுவாசம் போல. அது உன் இதயத்தில் ஒலிக்கும் ஒளி. நீ உன் பாரம் அல்ல. என் அன்பே, நீ உன்னை உன் தவறுகளால் வரையறுக்க வேண்டாம். நீ உன் கடந்த காலம் அல்ல. நீ என் அன்பின் உருவம். நீ பாவத்தில் விழுந்தாலும் நான் உன்னை பாவத்தால் அழிவதை அனுமதிக்க மாட்டேன். நான் உன்னை மீட்டு விடுவேன். நீ என்னை நோக்கி ஒரே ஒரு அடியே வைத்தால் நான் பத்து அடிகள் உன்னிடம் வருவேன். என் அருள் உன்னுடைய எல்லா குறைகளையும் மூடிவிடும். நீ உன்னை மதிக்காத நாள்களில் கூட நான் உன்னை நேசிப்பேன். நீ உன்னை மறந்தாலும் நான் நினைவில் வைத்திருப்பேன். அதுதான் என் அன்பின் தன்மை. அது முடிவில்லாதது.
என் திட்டம் உன் வாழ்வில் அழகு தரும். நீ பலமுறை கேட்கிறாய், இயேசுவே, என் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கிறதா? ஆம், மகளே, ஒவ்வொரு மூச்சிலும் அர்த்தம் உண்டு. நான் உன் வாழ்க்கையின் நூலை என் கைகளால் நெய்து கொண்டிருக்கிறேன். சில நூல்கள் இருளாகத் தோன்றலாம், ஆனால் அவை ஒளியை வெளிப்படுத்துவதற்காகத்தான். நீ இன்று புரியாத சில விஷயங்கள் நாளை என் கிருபையின் சாட்சி ஆகும். நீ சிரமங்களை சந்திக்கும்போது நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய். நீ என் திட்டத்தை புரியாமல் இருந்தாலும் அதை நம்பு. என் திட்டம் உன் நன்மைக்காகத்தான். சிறிய விஷயங்களில் விசுவாசமாக இரு. நீ பெரிய காரியங்களை விரும்புகிறாய், ஆனால் நான் சிறியவற்றில் மகிழ்கிறேன். ஒரு காயப்பட்ட இதயத்திற்கு ஒரு இனிய வார்த்தை சொல்வது, அதுவே எனக்குச் சிறந்த அர்ப்பணிப்பு. ஒரு பசித்தவனுக்கு ஒரு துளி உணவு, அதுவே என் திருச்சேவை. நீ சிறிய காரியங்களில் விசுவாசமாக இருந்தால் நான் உன்னை பெரியவற்றில் நியமிப்பேன். என் ராஜ்யத்தில் பெருமை என்பது தாழ்மை. முதலாவர் கடைசியாக மாறுவார், கடைசியவர் முதலாவார். நீ எனக்குள் உறங்குவாய். ஒரு நாள் நீ உன் உடலை விட்டு பிரிந்து விடுவாய். அது பயப்பட வேண்டிய நாள் அல்ல, அது ஒரு திரும்பி வருதல் என் வீட்டிற்கு. அந்த நாளில் நான் உன் கைகளை பிடித்துக்கொண்டு சொல்வேன், என் நல்ல பிள்ளையே, நீ நம்பிக்கையாய் நடந்தாய். இப்போது என் சாந்தியில் ஓய்வெடு. அங்கு இருளில்லை, அங்கு வலியில்லை, அங்கு பிணியில்லை, அங்கு ஒளி மட்டுமே. என் முகத்தின் ஒளி. அங்கு நீ என்றென்றும் என்னுடன் இருப்பாய். நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த வார்த்தை உனக்காக என்றென்றும் உண்மையாக இருக்கும்.